tubetamil வணக்கம். லாஸ் ஏஞ்சல் மிக மோசமான எரிவை கண்டிருக்கின்றது. அன்று சல்சோ என்கின்ற பிரிட்டன் பிரஜை லாஸ் ஏஞ்சலில் வாழ்ந்தவர் வீட்டை இழந்திருக்கின்றார். ஹிரோசிமா நாகசாகியில் அமெரிக்கா வீசிய அணுகுண்டு எப்படி பேரழிவை ஏற்படுத்தியதோ அது போன்ற பேரழிவை தன்னுடைய கண் முன்னால் தான் கண்டு கொண்டிருக்கின்றேன் என்று தெரிவித்திருக்கின்றார். பல்கலைக்கழக மாணவர்கள் 46,000 பேர் தீக்குள் சிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களை மீட்பதற்கான பணிகள் ஆரம்பித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. 12,000 வீடுகள் தீயோடு எரிந்து சாம்பல் மேடுகளாக கிடக்கின்றன. இதை இனிமேல் இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னதாக டெசர்ட் ஆஃப் the village என்கின்ற கவிதை தொகுதியில் வருவது போல வீடுகளை இழந்தவர்கள் சென்று பார்க்கின்ற பொழுது அங்கு சாம்பல் மேடொன்றுதான் அவர்களுக்காக மிஞ்சி இருக்க போகின்றது. இதேவேளை மிகப்பெரிய கொடுமை என்னவென்றால் காப்புறுதி நிறுவனங்கள் இந்த வீடுகளை காப்புறுதி செய்ய மறுத்துவிட்டன. கலிபோர்னியா தொடர்ந்து தீயினாலும் இயற்கை அனர்த்தங்களினாலும் பாதிக்கப்படுகின்ற காரணத்தினால் இத்தனை பெரிய இழப்புகளை ஈடு செய்ய முடியாது என்று கடந்த ஆண்டு மார்ச் மாதமே லாஸ் ஏஞ்சல் பகுதியில் இருக்கின்ற 72,000 வீடுகளுக்கு காப்புறுதி செய்ய முடியாது என்று கூறிவிட்டார்கள். இதனால் எரிந்து கிடக்கும் இந்த சாம்பல் மேடுகளுக்கு திரும்புகின்றவர்கள் தங்களுடைய வீட்டை மீட்டு தருவதற்கு யாருமற்ற வெற்றிடத்தில் நிற்கப் போகின்றார்கள். அமெரிக்காவினுடைய பழைய அதிபர் பதவி விலகி செல்ல புதிய அதிபர் வரப்போகின்றார். அதற்கு இடையில் என்ன நடைபெறப் போகின்றது என்று யாருக்கும் தெரியாது. லாஸ் ஏஞ்சலில் நடைபெறுகின்ற ஆஸ்காரினுடைய ஆஸ்கார் விருது வழங்கும் விழா அல்ல, மற்றைய விருது வழங்கும் விழாக்கள் எல்லாம் 17ஆம் திகதி நடைபெற இருந்தது. அனைத்தும் பின்போடப்பட்டிருக்கின்றன. காரணம், லாஸ் ஏஞ்சலுக்கு அழகு தந்து கொண்டிருந்த பிரம்மாண்டமான கட்டிடங்கள் எல்லாம் எரிந்து தகர்ந்து போய் கிடக்கின்றன. முதலாவதாக பலிசேடஸ், கலிபோர்னியாவினுடைய அழகிய கடற்கரை பகுதி 11% எரிந்து போய்விட்டது. 92 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு தீயில் எரிந்திருக்கின்றது. நம்ப முடியவில்லை. இரண்டாவது எட்டன் என்கின்ற அழகான உல்லாச பயண பகுதி 57 சதுர கிலோமீட்டர்கள் எரிந்திருக்கின்றது. 15% நிலப்பகுதி கட்டிடங்கள் எரிந்து சாம்பலாக கிடக்கின்றன. மூன்றாவதாக கெனட் என்கின்ற புகழ்மிக்க பகுதி 4 சதுர கிலோமீட்டர்கள் எரிந்திருக்கின்றது. 80% பேரழிவு. கோர்ஸ்ட் என்கின்ற முக்கியமான பகுதி 3 சதுர கிலோமீட்டர்கள் எரிந்திருக்கின்றது. 7.6% சேதம். லிடியா என்கின்ற முக்கியமான இடம் 1.6 சதுர கிலோமீட்டர்கள் எரிந்திருக்கின்றது. 98% எரிந்து முடிந்துவிட்டது. ஆர்சர் என்கின்ற பகுதி 0.8% எரிந்துவிட்டது. இப்படி முக்கியமான கலைத்துவமான பகுதிகள் எல்லாம் எரிந்து கிடக்கின்றன. ஹாலிவுட்டினுடைய பிரபலமான இடங்கள் எல்லாம், மலைச்சாரல்கள் எல்லாம் தீயினால் விழுங்கப்பட்டு எல்லாமே உடைந்து தகர்ந்து கிடக்கின்றன. பிரபல ஹாலிவுட் திரைப்பட நடிகர் ஜேம்ஸ் வூட்ஸினுடைய வீடு பலிசேடஸ் என்கின்ற கடற்கரை பகுதியில் அமைந்திருக்கின்றது. முற்றாக எரிந்து சாம்பலாகிவிட்டது. இதை காப்புறுதி செய்வதற்கு இவர் விண்ணப்பித்திருந்தாலும் கூட 4 மாதங்களுக்கு முன்னதாகவே காப்புறுதி நிறுவனம் காப்புறுதி செய்ய முடியாது என்று அறிவித்து விட்டது. ஒரு சதம் கூட இல்லாமல் எல்லாவற்றையும் இழந்து நிற்கின்றார். திரைப்படத்தால் உழைத்த பணம் எரிந்து கிடக்கின்றது. அமெரிக்காவினுடைய பெரிய வங்கிகளில் ஒன்றாகிய JP Morgan இந்த பகுதிகள் மட்டும் 50 பில்லியன் அமெரிக்கன் டாலர்கள் இழப்பை சந்தித்திருக்கின்றன. இவற்றை காப்புறுதி நிறுவனங்களினால் வழங்க முடியாது. அமெரிக்காவினுடைய அனைத்து வளங்களும் தீயை வெல்ல முடியாமல் கைகள் கட்டுண்ட நிலையில் கிடக்கின்றன. தீ வீதி முழுவதையும் மறைத்து யார் இறந்தார்கள், யார் எரிந்த வீடுகளுக்குள் காயங்களுடன் கிடக்கின்றார்கள் என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் இப்பொழுது 11 பேர் வரை மரணமடைந்திருக்கின்றார்கள். ஆனால் குடிக்கக்கூட நீர் இல்லாத நிலை காணப்படுகின்றது. ஏனென்றால் இந்த நகரம் முழுவதிலும் இரசாயனம் கலந்த கட்டிடங்கள், தொழிற்சாலைகள் எல்லாம் எரிந்து காற்றும் புகையும் தூசுமாக கலந்து கழிவுப் பொருட்கள் காற்று மண்டலத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இவை நீர்நிலைகளில் கலந்திருக்கின்ற காரணத்தினால் குடிநீர் நச்சுத்தன்மை அடைந்திருக்கின்றது. இதனால் தண்ணீரை கூட குடிக்க முடியாத அவலமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. 10 மில்லியன் மனிதர்கள் சுகாதார சேவை வேண்டுமென்று தொலைபேசி செய்திருக்கின்றார்கள். இவர்களுக்கு ஒரே அடியாக உதவி செய்ய முடியாத சூழ்நிலை. ஏனென்றால் புகை காரணமாக ஏற்பட்ட சுவாசம், மூச்சு திணறல் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். உதவி செய்ய அமெரிக்க மருத்துவத்துறையால் முடியவில்லை. அமெரிக்காவினுடைய அதிரடிப்படையினர் இறக்கப்பட்டிருக்கின்றார்கள் போலீசாருக்கு உதவி செய்வதற்காக. ஆனால் அவர்களையெல்லாம் வென்று தீ விளையாடி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் பாப்பரசர் இறந்தவர்களுக்கு அனுதாபங்களை தெரிவித்து உடைமைகளை இழந்தவர்களுக்கான ஆறுதலையும் தெரிவித்திருக்கின்றார். இப்பகுதி கவர்னர் கெவின் நியூசம் அமெரிக்காவில் வரப்போகின்ற அதிபர் டொனால்ட் ட்ரம்பை இனிமேலாவது இப்பகுதிக்கு வாருங்கள் என்று கேட்டிருக்கின்றார். இன்று மக்கள் அடைந்திருப்பது பெரிய சோகம். அதை வந்து பார்க்காமல் நீங்கள் உங்களுடைய பாட்டிற்கு தப்பான கருத்துக்களை பரவ விட்டு கொண்டிருப்பது தவறான செயல் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளர்கள் 58,000 பேர் கையெழுத்து வைத்து 71 வயதுடைய கவர்னர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். இதற்கு காரணம், தீயணைப்பு படையினர் அவசர அவசரமாக பொது நீர்நிலைகளில் இருந்து நீரை எடுப்பதற்கு கவர்னரிடம் இருந்து கையெழுத்து வாங்க வேண்டும். இதை வைப்பதற்கு இவர் காலதாமதம் எடுத்த காரணத்தினால் கையெழுத்தை விட தலையெழுத்தில் விளையாடிவிட்டது தீ என்பதுதான் அமெரிக்கர்களுடையதும் டொனால்ட் ட்ரம்பினுடையதும் ஆகிய கோபமாக இருக்கின்றது. பிரித்தானியாவினுடைய இளவரசர் ஹெர்ரி, அவருடைய மனைவி மேகன் மேர்க்கல் ஆகிய இருவரும் ஸ்தலத்திற்கு சென்று பார்வையிட்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய வீடு கூட எரிந்த லாஸ் ஏஞ்சல் பகுதியிலிருந்து வடபுலமாக 90 நிமிட காரோட்ட தொலைவில் இருக்கின்றது. யூனிவர்சிட்டி ஆஃப் கலிபோர்னியா 46,000 மாணவர்களை மடியில் வைத்துக் கொண்டு வெளியே இறங்க முடியாமல் துடித்துக் கொண்டிருக்கின்றது. இவர்களை பாதுகாப்பாக வெளியே கொண்டு செல்வதற்கு வீதிகள் எல்லாம் தீயினால் அடைக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றது. இப்பொழுதுதான் தயாராகி இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அதேவேளை தீயணைப்பு படையினருக்கு ஒதுக்கப்பட்ட பணத்தில் 146 மில்லியன் குரோனர்களை மீதம் பிடித்த காரணத்தினால் தான் ஆள் அணி பற்றாக்குறை ஏற்பட்டு தீயை கட்டுப்படுத்த முடியாமல் போயிருக்கின்றது என்று இன்னொரு அதிர்ச்சி செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இந்த நிலையில் விமானங்கள் இப்பொழுது தண்ணீரை விசிறியடிக்கும் வேலையை செய்கின்றன. அதே நேரம் விமானம் ஒன்று தண்ணீரை விசிறியடித்துக் கொண்டிருக்க அதன் மீது ஆளில்லா விமானம் ஒன்று வந்து மோதியது. இந்த இரண்டும் கீழே விழ இருந்த நிலையில் அரும்பொட்டில் தப்பி விமானம் தளம் திரும்பி இருக்கின்றது. இப்படி லாஸ் ஏஞ்சலினுடைய பேரழிவு உலகத்தை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. இந்த பேரழிவை எத்தனை பணம், சக்தி, இராணுவம், அணுகுண்டு உட்பட அத்தனையும் இருந்தும் கூட அமெரிக்காவினால் கட்டுப்படுத்த முடியாமல் போய்விட்டது. இந்த நிலையில் பிரதானமான கேள்வி எழுகின்றது, இதே பகுதியில் அணுகுண்டு கட்டமைப்புகள், அணுகுண்டு ஏவுகணைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தால் அந்த டாக்டரின் பகுதியிலிருந்து அவற்றை அப்புறப்படுத்துவதற்கு முன்னதாக விவகாரம் விபரீதமாக முடிந்திருக்கும். இப்பொழுது ரஷ்ய அதிபரும் நேட்டோவும் அணுகுண்டுகளை நிறுத்துகின்ற வேலைகளில் இறங்கி இருக்கின்றார்கள். இதனால் வரக்கூடிய ஆபத்து என்ன என்பதை லாஸ் ஏஞ்சல் அவர்களுக்கு தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றது. இதுபோல அணுசக்தி நிலையங்களை உருவாக்கினால் அணுசக்தி நிலையங்களை தீ எரித்து ரியாக்டர்களை உடைத்து அணுகுண்டு வெடித்தது போன்ற சூழ்நிலையை ஏற்படுத்தும். இப்படியான பேரவலங்கள் எல்லாம் கலந்திருக்க அமெரிக்காவினுடைய ஹாலிவுட் இருக்கின்ற இதய பகுதியை எரித்து தள்ளி இருக்கின்றது தீ. இந்த தீயினுடைய நாடகங்கள் குறித்த மற்ற செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் காலை நேரம் பெருமழை கொட்டி கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.